கனடா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. இன்று மாலை G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். உலகளாவிய தெற்கின் முன்னுரிமைகளை G7 மாநாட்டில் வலியுறுத்துவேன். சமூக வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பதிவு. ஈரான், இஸ்ரேல் நாடுகளில் உள்ள இந்திய குடிமக்களுக்கு உதவ 24 மணி நேரமும் செயல்படும் கட்டுப்பாட்டு அறை திறப்பு. வெளியுறவுத்துறை அமைச்சகம் நடவடிக்கை. பீகாரில் கடந்த 24 மணி நேரத்தில் மின்னல் தாக்கி 14 பேர் உயிரிழப்பு. மக்கள் எச்சரிக்கையாக இருக்க பேரிடர் மேலாண்மைத்துறை அறிவுறுத்தல். நாகாலாந்தில் வாழை சாகுபடி மூலம் வருமானம் ஈட்டுதல் என்ற 5 ஆண்டு தொலைநோக்கு ஆவணத்தை தொடங்கி வைத்தார் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங். ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் நடவடிக்கை. பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சியை எதிர்ப்பதற்கான உலக தினம் இன்று. ஜோத்பூரில் வறட்சியை எதிர்ப்பதற்கான உத்திகள் தேசிய பயிற்சி பட்டறையை தொடங்கி வைக்கிறார் மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத். அகமதாபாத் விமான விபத்து முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியிடப்பட்டதாக வெளியான செய்தி. அறிக்கை வெளியிடப்படவில்லை என்று பத்திரிகை தகவல் மையத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு தகவல். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடும் சரிவு. சவரனுக்கு 840 ரூபாய் குறைந்தது. தீவிரமடைகிறது இஸ்ரேல் ஈரான் மோதல். தாக்குதல் தொடரும் என இரு நாடுகளும் பரஸ்பர எச்சரிக்கை. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து உடனடியாக வெளியேற வேண்டும். பொதுமக்களுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தல். TNPL cricket போட்டித் தொடர் கோவை, திருச்சி அணிகள் இன்று பலப்பரீட்சை.
கோவை நீலகிரியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். சைப்ரஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை கனடாவின் கால்கரி நகரை சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று மாலை கனடாவின் கனாகஸில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்கிறார். G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்பது இது ஆறாவது முறையாகும். கனடா பிரதமர் மார்க் கார்னியின் அழைப்பின் பேரில் கனடாவுக்கு 2 நாள் பயணமாக சென்றுள்ள பிரதமர் மோடி உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக பல இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்துவார். கனடா சென்றது குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இந்த உச்சி மாநாட்டில் பல்வேறு தலைவர்களை சந்திப்பதாகவும் முக்கியமான உலகளாவிய பிரச்சினைகள் குறித்து தனது எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதாகவும் கூறினார். உச்சி மாநாட்டின் போது உலகளாவிய தெற்கின் முன்னுரிமைகளை வலியுறுத்துவேன் என்று பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு சைப்ரஸ் அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோ டவுலிட்டிஸ் அந்நாட்டின் உயரிய மகாரியோஸ் மூன்றாவது கிராண்ட் கிராஸ் விருதை வழங்கினார். இந்த விருதை 140 கோடி இந்திய மக்களின் சார்பாக ஏற்றுக்கொள்வதாக கூறிய பிரதமர் இதற்காக அந்நாட்டு அதிபர் மற்றும் மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். பரஸ்பர நம்பிக்கை, நட்புறவு ஆகியவற்றின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான நீண்டகால உறவுகளுக்கு இந்த விருதை அர்ப்பணிப்பதாக பிரதமர் தெரிவித்தார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மனு அளித்துள்ளார். அனைத்து அரசியல் கட்சிகளின் ஒருமித்த ஆதரவுடன் மாநில அந்தஸ்து கோரி பல தீர்மானங்களை புதுச்சேரி சட்டமன்றம் நிறைவேற்றியுள்ளதையும் ரங்கசாமி தனது மனுவில் கூறியுள்ளார். யூனியன் பிரதேச நிர்வாகம் எதிர்கொள்ளும் சவால்களை எடுத்துரைத்த முதலமைச்சர் அமைச்சர்கள் குழு மற்றும் சட்டமன்றம் கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கொண்டிருந்தாலும் போதுமான அதிகாரங்கள் இல்லாதது பயனுள்ள நிர்வாகத்தை தடுப்பதாகவும் வளர்ச்சிக்கான நடவடிக்கைகளை செயல்படுத்துவதில் தாமதத்தை ஏற்படுத்துவதாகவும் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்குவது குறித்து பொருத்தமான மன்றங்களில் விவாதிக்குமாறு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார்.
நாடு முழுவதும் 2000 ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளை அமைக்க அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்த பயிற்சி பள்ளிகள் திறக்கப்படுவதன் மூலம் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என உறுதியளித்தார். நாடு முழுவதும் தற்பொழுது 22 லட்சத்திற்கு மேற்பட்ட ஓட்டுநர்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும், மத்திய அரசால் அமைக்கப்படவுள்ள பயிற்சி பள்ளிகள் திறமை மிகுந்த ஓட்டுநர் தட்டுப்பாட்டை பூர்த்தி செய்யும் என நம்புவதாகவும் தெரிவித்தார். சாலை விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்ட நிதின் கட்கரி, மக்கள் அனைவரும் சாலை விதிகளை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். பீகாரில் கடந்த 24 மணி நேரத்தில் 8 மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மின்னல் தாக்கி 14 பேர் உயிரிழந்தனர். பக்ஸ் மாவட்டம் 4 பேரும், வெஸ்ட் சாம்பூர் மற்றும் கார்த்தேர் மாவட்டங்களில் தலா 3 பேரும் உயிரிழந்ததாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கமூர், லக்ஸரிசி, சித்தாமூர் மற்றும் பகல்பூர் மாவட்டங்களிலும் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. பீகாரில் தென்மேற்கு பருவமழையை அடுத்து 24 மணி நேரத்தில் தொடங்குவதற்கு சாதகமான சூழல் நிலவுவதாக வானிலை ஆய்வு மைய இயக்குநர் கூறியுள்ளார். அவ்வாறு தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது இடி மின்னலுக்கு அதிக வாய்ப்பிருப்பதால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் பேரிடர் மேலாண்மைத்துறை அறிவுறுத்தியுள்ளது. நாகாலாந்தில் வாழை சாகுபடி மூலம் வருமானம் ஈட்டுதல் என்ற 5 ஆண்டு தொலைநோக்கு ஆவணத்தை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தொடங்கி வைத்தார். ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த திட்டம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதையும் வாழை விவசாயத்தை நிலையான வாழ்வாதாரமாக ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. தற்பொழுது நாகாலாந்தில் உள்ள வேகா மாவட்டத்திற்கு 2 நாள் பயணமாக வந்துள்ள மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் நிகழ்ச்சியில் பேசும்போது கடந்த 10 ஆண்டுகளில் நாகாலாந்து மற்றும் வடகிழக்கில் ஏற்பட்ட மாற்றத்தை எடுத்துரைத்தார். சுற்றுச்சூழல் மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான விஷயங்களில் மனித யானை மோதல் அதிகரித்து வருவதை ஜிதேந்திர சிங் ஒப்புக்கொண்டார். மேலும் நீண்டகால தீர்வுகளை பற்றி விவாதிக்க ஒரு மத்திய கூட்டம் கூட்டப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்தார். மேம்பட்ட நீர் சேகரிப்பு மற்றும் வள மேலாண்மையின் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். நாகாலாந்து அசாம் எல்லை தகராறு குறித்து அமைதியான மற்றும் நீடித்த தீர்வுக்காக விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் செயற்கைக்கோள் இமேஜிங் மூலம் அதை தீர்க்க முயற்சிகள் நடைபெற்று வருவதாக ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து குறித்த முதற்கட்ட விசாரணை அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பணியகம் வெளியிட்டுள்ளதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் செய்தியை மத்திய அரசு மறுத்துள்ளது. பத்திரிகை தகவல் மையத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்த அறிக்கை தொடர்பானது போலியானது என்றும் இந்த அறிக்கை விமான விபத்து புலனாய்வு பணியகத்தால் வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளது.
துல்லியமான தகவல்களுக்கு எப்பொழுதும் அதிகாரப்பூர்வ ஆதாரங்களை நம்பி இருக்குமாறு மக்களை பத்திரிகை தகவல் மையத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு கேட்டுக்கொண்டுள்ளது. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் இறுதிச் சடங்குகள் நேற்று ராஜ்கோட்டில் முழு அரசு மரியாதையுடன் நடைபெற்றன. குஜராத் முன்னாள் முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான விஜய் ரூபானி அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தார். அவரது உடல் DNA பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனையடுத்து விஜய் ரூபானியின் இறுதிச் சடங்குகள் குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் முழு அரசு மரியாதையுடன் நடைபெற்றது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, குஜராத் ஆளுநர் ஆச்சாரிய தேவ்ரத், முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் உள்ளிட்ட ஏராளமானோர் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
கேதார்நாத் அருகே கடந்த ஞாயிற்றுக்கிழமை 7 பேர் உயிரிழந்த ஹெலிகாப்டர் விபத்து குறித்து தாமாக முன்வந்து விசாரணை நடத்திய உத்தராகண்ட் உயர்நீதிமன்றம் சார்தாம் யாத்திரைக்காக பயன்படுத்தப்படும் ஹெலிகாப்டர்களில் பக்தர்கள் பயணிப்பது எவ்வளவு பாதுகாப்பானது என்பது குறித்த தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துமாறு மாநில அரசை கேட்டுக்கொண்டுள்ளது. பயண பாதையில் அதிகரித்து வரும் ஹெலிகாப்டர் விபத்துக்கள் குறித்து தலைமை நீதிபதி ஜி நரேந்தர் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதி அலோக் மெக்ரா ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் கவலை தெரிவித்தது. மே 8ஆம் தேதியன்று உத்தரகாசி மாவட்டத்தில் மற்றொரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி விமானி உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். கடந்த 2 மாதங்களில் இந்த பாதையில் 5 ஹெலிகாப்டர் விபத்துகளில் 13 பேர் உயிரிழந்ததாய் கருத்தில் கொண்டு தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி பதில் மனு தாக்கல் செய்யுமாறு அரசாங்கத்திடம் உயர்நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது. ஈரான் மற்றும் இஸ்ரேலில் நிலவும் அசாதாரண சூழலை கருத்தில் கொண்டு அங்குள்ள இந்தியர்களுக்கு உதவும் வகையில் வெளியுறவு அமைச்சகம் 24x7 கட்டுப்பாட்டு அறையை அமைத்துள்ளது. உதவி கோருபவருக்கு MEA பல உதவி எண்களை பகிர்ந்துள்ளது. இதில் 1800 18118797 என்ற கட்டணமில்லா எண், 91112301 2113, 91112301 4104 மற்றும் 91112301 7905 என்ற 3 தொலைபேசி எண்கள் அடங்கும். 9199682 91988 என்ற பிரத்யேக வாட்ஸ்அப் எண்ணும் situationroom@mea.gov.in என்ற மின்னஞ்சல் முகவரியும் இணைக்கப்பட்டுள்ளன. இதனுடன் கூடுதலாக ஈரானில் வசிக்கும் அல்லது அதன் வழியாக பயணம் செய்யும் இந்திய குடிமக்களுக்கு உதவ ஏதுவாக தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகம் 24x7 அவசர உதவி எண்ணை செயல்படுத்தியுள்ளது. குரல் அழைப்புகளுக்கு தனிநபர்கள் 989128109115 மற்றும் 98912810911009 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ள 989010445557, 989015993320 மற்றும் 918086871709 ஆகிய எண்களை தூதரகம் வழங்கியுள்ளது. cons.tehran@mea.gov.in என்ற மின்னஞ்சல் முகவரியிலும் தூதரகத்தை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 மாதங்களாக ஏறுமுகத்தில் இருந்த இந்தியாவின் ஏற்றுமதி தற்பொழுது சரிவை சந்தித்துள்ளது. பெட்ரோலிய பொருட்களின் ஏற்றுமதியில் ஏற்பட்ட சரிவு காரணமாக மே மாதத்தில் ஏற்றுமதி 2.17% குறைந்து 38.73 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. அதே நேரத்தில் வர்த்தக பற்றாக்குறை இந்த மாதத்தில் 21.88 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக குறைந்தது. தற்பொழுது வெளியிடப்பட்ட தரவுகளின்படி தங்கம் மற்றும் கச்சா எண்ணெய் உள்வரும் ஏற்றுமதியில் ஏற்பட்ட சரிவு காரணமாக இறக்குமதி 1.7% குறைந்து 60.61 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்தது. தில்லி மதராசி கேம்ப் பகுதியில் வீடிழந்த தமிழ் குடும்பங்களுக்கு 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தில்லி ஜங்புரா பகுதியில் மதராசி கேம்ப் எனப்படும் குடிசை பகுதியில் தமிழர்களின் வீடுகள் இடித்து அகற்றப்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கும் வகையில் சிறப்பு நிகழ்வாக வீடுகளை இழந்தவர்களுக்கு ஒருமுறை நிதி உதவியாக தலா 8,000 ரூபாய் வழங்கிடவும், அரிசி, கோதுமை, பருப்பு, சர்க்கரை, சமையல் எண்ணெய், மசாலா பொருட்கள் அடங்கிய 4,000 ரூபாய் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கிடவும் ஏதுவாக நேற்று முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் ஆணை பிறப்பித்துள்ளார்.
சேலத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள ரவுண்டானா பகுதிகளில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் புதிதாக சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது குறித்த ஒரு காட்சி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஊரையும் அறிந்திடும் வகையில் பெயர் பலகைகள் அமைக்கப்படுகின்றன. இவற்றின் மூலம் ஊர் பெயரை அறிந்திட முடியும் என்றாலும் முக்கியத்துவத்தையும் அடையாளத்தையும் சிலைகளை உணர்த்துகின்றன. இதன் அடிப்படையில் சேலத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ரவுண்டானா பகுதிகளில் அப்பகுதியின் முக்கியத்துவத்தை உணர்த்திடும் வகையில் வைக்கப்பட்டுள்ள சிலைகள் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து வருகின்றன. தமிழகத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றான ஏழைகளின் ஊட்டி ஏற்காட்டிற்கு செல்லும் பிரதான சாலையில் கொண்டப்பநாயக்கன்பட்டி பகுதியில் உருவாக்கப்பட்டுள்ள ரவுண்டானாவில் மான்களின் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகளை எதிர்நோக்கி மான்கள் குடும்பமாக காத்திருப்பது போல அமைக்கப்பட்டுள்ள சிலைகள் குழந்தைகளை கவரும் வகையில் உள்ளன. இதேபோன்று சேலம் தளவாய்ப்பட்டியில் உள்ள ஆவின் பால் பண்ணை ரவுண்டானாவில் கன்றுக்குட்டியுடன் பசுமாட்டின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் 6 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்படும் ஆவின் செல்லும் பிரதான பகுதியில் வைக்கப்பட்டுள்ள இந்த சிலை விவசாயிகளை கவரும் வகையில் உள்ளது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சேலம் உருக்காலை பிரதான சாலையில் 17 அடி உயரத்தில் வைக்கப்பட்டுள்ள வீணை சிலை இசை ஆர்வலர்களை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு அருகில் புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள புதுரோடு ரவுண்டானாவில் வைக்கப்பட்டுள்ள இந்த சிலை அப்பகுதியின் புதிய அடையாளமாக மாறியுள்ளது. வாழ்க்கைக்கு கல்வி முக்கியம், மனதின் மகிழ்ச்சிக்கு இசைக்கல்வியும் முக்கியம் என்பதை உணர்த்திடும் வகையில் புத்தகங்களுடன் கூடிய வீணை சிலையாக வைக்கப்பட்டுள்ளது. இசைக்கருவிகளின் அரசியான வீணைக்கு சிலை வைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார் இசை ஆசிரியர் ஸ்ரீரஞ்சனி.
நம்ம அரசு இசைப்பள்ளிக்கு வரும் வழியில் ஒரு பெரிய வீணை வச்சுருக்காங்க. அது வந்து நிச்சயமாக ஒரு இசைக்கருவி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கலைகளின் அரசியான சரஸ்வதி கையில் இருக்கக்கூடிய வீணையை, அதுவும் புத்தகத்தின் மேல் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அது எதை குறிக்குது அப்படின்னா, இசைப்பள்ளியில் நீங்கள் வந்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டியை கொடுக்குற மாதிரி தான் நான் விரும்புகிறேன். ஏன்னா இசையை வந்து நீங்கள் யூஸ்வலாக எல்லாருமே ஒரு மன திருப்திக்காக வந்து கேட்கலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இசையை படித்து அதுலேயும் நம்ம வந்து முனைவர் பட்டம் வரைக்கும் வாங்கலாம். இசைப்பள்ளிக்கு எல்லோரும் வந்து படிக்கிறதுக்கான ஒரு சிம்பலாக நிச்சயமாக அது இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம்.
அரசு இசைப்பள்ளியை அடையாளப்படுத்தி வைக்கப்பட்டுள்ள வீணை சிலை மேலும் பலருக்கு இசை ஆர்வத்தை தூண்டி இசை கற்க வைக்கும் என நம்பிக்கை தெரிவிக்கின்றனர் இசைப்பள்ளி மாணவர்கள்.
இசைக்கருவிகளுடைய அரசி அப்படின்னு வந்து வீணையை சொல்லுவாங்க. இசைப்பள்ளி வர வழியிலேயே வீணையை வச்சுருக்கனால நிறையா பேருக்கு இசைப்பள்ளி வந்து இசை இங்கே இருக்குது அப்படின்றது தெரியும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன்.
இது மூலியமாக நான் அந்த வீணையை பார்த்துட்டு நிறையா மக்கள்கள் பார்த்துட்டு இது என்னடா இங்கே புதுசாக சிலை இருக்குது, வீணை சிலை, இது மூலியமாக நிறையா பேர் இங்கே இசைப்பள்ளின்னு ஒன்று இருக்கிறது நிறையா தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் இது நல்லா இருக்குது. எங்களுக்கு புதுசாக, இது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த மாரி வீணை சிலையெல்லாம் பார்க்கறது எங்களுக்கும் ரொம்ப புதுசாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. அந்த இடத்துக்கே ஒரு அழகு இருக்குது. ஒரு சங்கீதமாக சங்கீத பூமின்றது அந்த சேலமும் சங்கீத பூமின்றது அந்த இடத்துக்கே ஒரு அழகாக இருக்குது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள்.
சென்னை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகம் சார்பில் நடமாடும் பாஸ்போர்ட் சேவையை பாஸ்போர்ட் சேவா திட்டத்தின் இணைச் செயலாளரும் வெளியுறவு அமைச்சகத்தின் தலைமை பாஸ்போர்ட் அதிகாரியுமான KJ Srinivasa தொடங்கி வைத்தார். சென்னை MA Chidambaram மைதானத்தில் இந்த பாஸ்போர்ட் சேவா வேன் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட் சேவா மையங்கள் மற்றும் தபால் அலுவலக பாஸ்போர்ட் சேவா மையங்கள் தவிர கிராமப்புறங்களில் வசிக்கும் விண்ணப்பதாரர்களின் வீட்டு வாசலில் பாஸ்போர்ட் சேவைகளை வழங்குவதே இந்த வேன் சேவையின் நோக்கமாகும். இந்த வேன் முதலில் சென்னை தாம்பரத்தில் நிறுத்தப்பட இருப்பதாகவும் பின்னர் பாஸ்போர்ட் பெறுவதற்கான கால வரம்புகள் மிக அதிகமாக உள்ள அருகில் உள்ள மாவட்டங்களுக்கு செல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடக்க நிகழ்வில் சென்னை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி எஸ் விஜயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் சொத்து வரி உயர்வை கண்டித்து இன்று கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் பங்கேற்றுள்ளனர். திருச்செந்தூரில் உள்ள பந்தல் மண்டபம், சன்னதி தெரு, பேருந்து நிலையம் உள்ளிட்ட முக்கிய வீதிகளில் ஏராளமான கடைகள் காலை 6 மணி முதல் அடைக்கப்பட்டுள்ளன. இதனால் கடை வீதியே வெறிச்சோடி காணப்பட்டது. பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. கரூர் மாவட்டம் தோகைமலை அருகே மின்மாற்றியில் பழுது நீக்கச் சென்ற மின்வாரிய ஊழியர் எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அங்குள்ள பரந்தாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் முனியப்பன். மின்சார வாரிய ஊழியரான இவர் வேதாச்சலபுரம் பகுதியில் மின்மாற்றியில் ஏற்பட்ட பழுதை நீக்க முயற்சி மேற்கொண்டுள்ளார். மின்சார விநியோகத்தை துண்டித்துவிட்டு அவர் இப்பணியில் ஈடுபட்டார். ஆனாலும் மின் விநியோகம் சரியாக துண்டிக்கப்படாததால் மின்சாரம் தாக்கியது தெரிய வந்தது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் வரத்து குறைந்ததால் தக்காளி விலை ஏறுமுகத்தில் இருப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இங்குள்ள தக்காளி சந்தையில் இருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு வியாபாரிகள் தக்காளியை வாங்கிச் செல்கின்றனர். இந்நிலையில் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழையால் தக்காளி விளைச்சல் குறைந்துள்ளது. வரத்து குறைந்திருப்பதால் அதிக விலை கிடைத்துள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அசைவம் சாப்பிட்டதாக கூறப்படும் நிலையில் ஆலய நிர்வாகத்தை கண்டித்து பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தவறு செய்த கோவில் பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. தஞ்சாவூரில் ராஜ வீதிகளில் உலா வந்த 24 வைணவ ஆலயங்களின் கருட சேவையை ஏராளமானோர் ஒரே இடத்தில் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்துடன் இணைந்த 18 பெருமாள் கோவில்கள் உட்பட மொத்தம் 24 கோவில்களில் இருந்து கருட வாகனத்தில் பெருமாள்கள் எழுந்தருளினர். அந்தந்த கோவில்களில் இருந்து பெருமாள்கள் புறப்பட்டு தஞ்சை கொடிமரத்து மூலையை வந்தடைந்தனர்.
உலகளவில் பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சியை எதிர்ப்பதற்கான உலக தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் கருப்பொருள் நிலத்தை மீட்டெடுங்கள், வாய்ப்புகளை திறக்கவும் என்பதாகும். இந்தியாவில் அதன் கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சர் பூபேந்திர யாதவ் மற்றும் மத்திய கலாச்சார சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர ஷெகாவத் ஆகியோர் ஜோத்பூரில் உள்ள வறண்ட வன ஆராய்ச்சி நிறுவனத்தில் பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சியை எதிர்ப்பதற்கான உத்திகள் குறித்த தேசிய பட்டறையை இன்று தொடங்கி வைக்க உள்ளனர். இந்த பட்டறை நடப்பாண்டின் உலகளாவிய கருப்பொருளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது மேலும் காலநிலை மீள்தன்மை, பல்லுயிர் மற்றும் நிலையான கிராமப்புற மேம்பாட்டிற்கான நிலை மறுசீரமைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும். இந்த பயிலரங்கம் விஞ்ஞானிகள், கொள்கை வகுப்பாளர்கள், வன அதிகாரிகள் மற்றும் சமூக அமைப்புகளை ஒன்றிணைக்கும். உலகளவில் பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சியை எதிர்ப்பதற்கான உலக தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 17ஆம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. இது பாலைவனமாக்கல் மற்றும் வறட்சிக்கு எதிரான சர்வதேச முயற்சிகள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக அனுசரிக்கப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வசிப்பவர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், இரு நாடுகளுக்கு இடையேயான தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தைக்கு தெஹ்ரானில் உள்ளவர்கள் வெளியேற்றமே தற்போதைய அவசர தேவையாக இருப்பதாக கூறியுள்ளார். ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்லை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான போர் பதற்றம் காரணமாக அதிபர் ட்ரம்ப் தனது கனடா G7 பயணத்தை முன்கூட்டியே முடித்துக் கொள்ள உள்ளதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஈரானின் மிகப்பெரிய யுரேனியம் செறிவூட்டல் நிலையத்தில் பெருமளவில் சேதம் ஏற்பட்டிருப்பதாக ஐநா அணுசக்தி கண்காணிப்பு முகமை தலைவர் கூறியுள்ளார். கடந்த சில நாட்களாக ஈரானில் நடத்தப்பட்டு வரும் வான்வழி தாக்குதலை முடிவுக்கு கொண்டுவர உதவுமாறு அமெரிக்காவிற்கு அந்நாட்டு அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான தாக்குதல் இன்று 5வது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தாக்குதல் தொடரும் என இரு நாடுகளும் பரஸ்பரம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் அப்பகுதியில் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஈரானின் இராணுவ கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் நேற்று ஈரான் அரசு தொலைக்காட்சி நிலையம் மீது தாக்குதல் நடத்தியது. தெஹ்ரானில் 10 இடங்களில் குறிவைத்து நடத்திய தாக்குதல் காட்சிகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர்.
இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் மீது சுமார் 350 ஏவுகணைகளை ஈரான் ஏவியதாகவும் அவற்றில் பெரும்பாலான ஏவுகணைகள் இடைமறித்து தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஈரான் தாக்குதலில் இஸ்ரேலில் இதுவரை மொத்தம் 24 பேர் உயிரிழந்ததாகவும் 500க்கு மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 4 நாட்களாக இரு நாடுகளும் பரஸ்பரம் இராணுவம், அணுசக்தி மற்றும் சிவிலியன் உள்கட்டமைப்பை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. தாக்குதல்களை நடத்துவதற்கு முன்பு தெஹ்ரானில் வசிப்பவர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற எச்சரிக்கைகளை விடுத்தது. உயிரிழப்பு அதிகரித்து வரும் நிலையிலும் இருதரப்பில் இருந்தும் பதற்றம் தணிவதற்கான உடனடி அறிகுறிகள் எதுவும் இல்லை. இஸ்ரேல் தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டால் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு திரும்புவதற்கான விருப்பத்தை ஈரான் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் இரு நாடுகளும் தங்களது நிலைகளில் உறுதியாக உள்ளன. முக்கிய நகரங்கள் மீதான வான்வெளியை முழுமையாக மூடுவதாக இஸ்ரேலிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் இரு இராணுவங்களும் இலக்கு பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு வெளியேற்ற எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளன. பங்குச் சந்தைகள் இன்று இறக்கத்துடன் தொடங்கியுள்ளன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 250 புள்ளிகள் குறைந்து 81,545 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 74 புள்ளிகள் குறைந்து 24,872 புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 86 ரூபாய் 5 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 ரூபாய் குறைந்து 73,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 105 ரூபாய் குறைந்து 9,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு 120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,20,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. TNPL cricket போட்டித் தொடரில் கோவை, திருச்சி அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்துகின்றன. 8 அணிகளுக்கு இடையேயான 9வது TNPL cricket தொடர் கடந்த 5ஆம் தேதி கோயம்புத்தூரில் தொடங்கியது. முதற்கட்ட லீக் ஆட்டங்கள் கோவையில் நடந்து முடிந்த நிலையில் தற்பொழுது இரண்டாவது கட்ட லீக் ஆட்டங்கள் சேலத்தில் நடைபெற்று வருகிறது. இன்றிரவு 7:15 மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் கோவை, திருச்சி அணிகள் மோதுகின்றன.
லீக் ஆட்டங்களில் இதுவரை திருச்சி, கோவை அணிகள் தலா 3 ஆட்டங்களிலும் விளையாடி அனைத்திலும் தோல்வியடைந்துள்ளன. இந்நிலையில் இன்றைய ஆட்டத்தில் முதல் வெற்றியை பதிவு செய்ய இரு அணிகளும் கடுமையாக போராடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று அதிகபட்சமாக மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் கூறியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், INSTAGRAM இல் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.